சாய் பக்தர்களுக்கே அன்பு வணக்கங்கள் ஓம் சாயராம் ஏ அன்பு குழந்தை உன்னை தேடி ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை எடுத்து வந்திருக்கின்றேன் காரணத்தை கொண்டும் எத்தனை தடங்கள் வந்தாலும் இந்த செய்தியை கேட்காமல் தாண்டி விடாதே ஏனென்றால் பல காலங்களுக்குப் பிறகு இந்த காரியம் நடந்திருக்கிறது இதை நீ கேட்டால் மட்டும்தான் இந்த மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும் நீ இதை கேட்காமல் தாண்டி விட்டாய் என்றால் உன் எதிரிக்கு இந்த மகிழ்ச்சி போய் சேர்ந்துவிடும் வேண்டும் அதனால் தவறாமல் ஒருமுறை மீண்டும் இதை கேட்டுவிடு என் குழந்தையே வாழ்க்கையில் உன்னை வீழ வாழ்க்கையில் உன்னை விட வைக்க வேண்டும் என்றும் வீழ்ந்த உன்னை எழுந்திருக்க யாரும் வரக்கூடாது என்றும் அவன் பார்த்து கொண்டு கெடுதல்களை உனக்கு அடுக்கடுக்காக கொடுத்துக்கொண்டு கொண்டு வாழ்வில் உன்னை தலைகுனிய வைக்க வேண்டும் என்றும் உன் வாழ்க்கையை சீரழிக்க வேண்டும் என்றும் காத்திருக்கும் எதிரியை பற்றிய செய்திதான் இது வாழ்நாள் முழுவதுமே பட்ட கஷ்டங்களுக்கு பட்டு கொண்டிருக்கும் கவலைகளுக்கும் தீர்வு கிடைக்காதா என்று தேடிக்கொண்டிருக்கும் உனக்கு எதுவுமே கிடைக்கக் கூடாது என்று நினைக்கும் இவன் கண்ணிமைக்காமல் இமைக்காமல் உன்னை பார்த்து உனக்கு வரும் அத்தனை நல்லதையும் தடை செய்து கொண்டு தடைகளை கொடுத்து கொண்டு தீமைகளை அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டு உன் வாழ்க்கையை இத்தனை காலம் வேணடித்துக் கொண்டிருக்கின்றான் இதை பார்த்து கொண்டு இருந்தேன் நேரமும் காலமும் எப்போது கிடைக்கும் அவனை அடியோடு அழிக்க வேண்டும் என்று காத்திருந்தேன் வாழ்க்கையில் எதிரிகள் இருந்தால்தான் முன்னேற வேண்டும் என்ற எண்ணமும் எல்லோருக்கும் வரும் அந்த எண்ணத்தால்தான் வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் கிடைக்கும் எதிர்க்க ஆளில்லை என்றால் வாய்வு வாய்ப்பு சற்று பாரசிசம் இல்லாமல் போய்விடும் அல்லவா அந்த சுவாரசியத்தை கொடுப்பதே எதிரிகளாக இருப்பவர்கள்தான் இன்று உன் எதிரியால் தான் இன்று உன் வாழ்க்கையும் அமோகமாக மாறப்போகிறது உன்னுடைய எதிரியை நேற்று இரவு நான் அழிக்க திட்டம் போட்டுவிட்டேன் அவனுக்கு நான் கொடுத்த காலத்தால் அழிக்க முடியாத துன்பத்தையும் துயரத்தையும் உன் செவிகளில் நீ கேட்கும் போதுதான் அவனுக்கு அது முடிவை கொடுக்கும் இல்லையென்றால் அது உன் வாழ்க்கையில் வேதனைகளை தொடர்ந்து கொடுக்குமே ஒழிய சந்தோஷத்தை கொடுக்காது பாடாய்பட்டு ஒரு வழியாக அவனுக்கு ஒரு முடிவு கட்டிவிட்டு வந்தேன் எங்கே கேட்காமல் போய் பயனில்லாமல் பண்ணி விடுவாயோ என்று பயப்பட்டேன் ஆனால் என் குழந்தையே நீ என் வாழ்க்கை நீ என் வாழ்க்கை கேட்க வந்து என்னுடைய வேலையை சுலபமாக முடித்து விட்டாய் நாட்களும் காலங்களும் கடந்தாலும் நல்ல காலம் உன் அருகில் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டாய் உன் வாழ்க்கையில் அள்ளித் போகிறேன் இனி இந்த வரா இந்த சாயப்பா உன்னுடைய எதிரியை அடித்து உன் வாழ்க்கையை சுலபப்படுத்தி அழகு பார்க்க போகிறேன் உன் எதிரியை இரவோடு இரவாக அழித்து விட்டு நான் உனக்கு நிம்மதியை கொடுக்க போகிறேன் இனி நடக்கக்கூடிய காரியம் அனைத்தும் நல்லதாக மட்டுமே உனக்கு நடக்கும் உன் வாழ்க்கையை செழிப்பாக்கி உன் வாழ்வில் வெற்றியை கொடுத்து உன் முகத்தில் புன்னகையை பார்த்து நான் சந்தோஷப்பட போகிறேன் நிம்மதியாக இரு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்